வாழ்க்கையில் பணக்கஷ்டம் வரும்போது மனிதன் மிக அதிகம் தளர்வது மனதில்தான். எவ்வளவு உழைத்தாலும் எவ்வளவு திட்டமிட்டாலும் எதிர்பார்த்தபடி விஷயங்கள் நடக்காத போது மனசு உடைந்து போகும். என்ன தவறு பண்ணிட்டேன் என்று நம்மை நாமே குற்றம் சொல்வோம். அந்த மன அமைதி இல்லாத நேரத்தில்தான் சாய்பாபா நமக்கு மிக அழகான ஒரு உபதேசம் சொல்கிறார். உன் மனத்தை அமைதியாக வைத்துக்கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். பணக்கஷ்டம் என்பது தெய்வம் தண்டிக்குது என்பதற்கான அடையாளமே கிடையாது. அது உன்னை ஒரு பெரிய முன்னேற்றத்திற்காக தயார்படுத்தும் ஒரு செயல்முறை. சில நேரங்களில் நம்முடைய உழைப்புக்கு உடனே பலன் வராமல் போகலாம். ஆனால் பாபா சொன்னார், நீ உழை, உன் உழைப்பை நான் வெறுமையாக விடமாட்டேன். நாம் பணம் தேவைப்படும்போது வாழ்க்கை முழுக்க சிக்கல்கள் சேர்ந்து வருவது போல தோன்றும். எந்த வேலை செய்தாலும் எந்த முயற்சி எடுத்தாலும் நிதி அழுத்தம் குறைவதற்கு பதிலாக கூடிக்கொண்டே போகும். அந்த அழுத்தம்தான் மனதை அதிகம் சோர்வடையச் செய்கிறது. ஆனால் பாபா நமக்கு நினைவூட்டுவது மிகவும் எளிமையானது. பிரார்த்தனையையும் நம்பிக்கையையும் விட்டுவிடாதே. அவசரம் இல்லாத தெய்வீக நேரம் உனக்காக நான் தேர்வு செய்து வைத்திருக்கிறேன் என்று பாபா சொல்லுகிறார். நாம் முயற்சி செய்தால் போதும். முடிவு எப்பொழுது வரும் என்பதை தீர்மானிப்பது பாபாவின் அருள். கடன், பொறுப்புகள், குடும்பச் செலவுகள் இவையெல்லாம் நம்மை தேய்த்துவிடும். ஆனால் பாபா எப்போதுமே சொல்வார், நீ செய்யும் உழைப்பு சுத்தமாக இருந்தால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நம் மனதில் சந்தேகம் தோன்றும். என்னால் தானா இது சரியாகும்? எப்போ பிரச்சனை முடியும்? நல்ல காலம் எப்போ வரும் என்று. பாபாவின் பதில் மிகத் தெளிவானது. நல்ல காலம் வரும், அதை நான் ஏற்பாடு செய்கிறேன். ஜீவன் கொஞ்சம் தள்ளிப் போவது போல தோன்றும் நேரத்தில்தான் மிரக்கிள்ஸ் நடக்கும். வாய்ப்பு இல்லாத நேரத்தில் வாய்ப்புகள் தானாக வந்து விழும். நம்மால் நினைக்க முடியாத அளவுக்கு உதவி கிடைக்கும். ஒரு சிறிய வேலை, ஒரு சிறிய மாற்றம், ஒரு சிறிய தொடர்பு, இவை தெய்வீகமாக நம்மை வளர்ச்சிக்குள் அழைத்துச் செல்லும். இப்படி ஒரு மாற்றம் வரும் முன்னே அதிகமாக சோதனைகள் வரும். அது நம்மை உடைக்க அல்ல, நம்மை வலிமைப்படுத்தத்தானே. பணம் நம்மை கட்டுப்படுத்தும் சக்தி அல்ல. சரியான நேரத்தில் அது நம்மிடம் வந்து நிற்கும் ஒரு தெய்வீக ஆற்றல். அதை அடைவதற்கான மூன்று விஷயங்களை பாபா நிரந்தரமாக நினைவில் வைத்துக் கொள்ள சொல்கிறார். ஒன்று, நேர்மையான உழைப்பு. தப்பான வழியில் வந்த பணம் நிம்மதி தராது. இரண்டு, தன்னம்பிக்கை. தைரியமில்லாத மனம் செல்வத்தை காக்க முடியாது. மூன்று, நம்பிக்கை பிளஸ் பொறுமை. ஸ்ராதா அண்ட் சாபூரி. பாபாவின் இரண்டு நெறிகள். வாழ்நாளை மாற்றும் மாண்ட்ரா.
பணம் குறைவாக இருக்கும் நேரம் நம்மை தாழ்த்துவதற்காக அல்ல, அதிகமாக கொடுக்க ஒரு காரணத்தை காத்திருக்கிற நேரம். பலருடைய வாழ்வில் பாபா இந்த அமைதியான தாமதத்திலேயே பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறார். இன்று நீ இந்த வாசகத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் அது ஒரு அடையாளம். பாபா உனக்கு சொல்கிறார், உனது பணக்கஷ்டம் முடிவடையப் போகிறது. இன்னும் கொஞ்ச நேரம். நான் உனக்காக கதவுகளை திறந்து விட்டிருக்கிறேன். உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கிறேன். Om Sai Ram.